நமோ ரமணா. உபதேச உந்தியார் பாராயணம். தாருவனத்தில் தவம் செய்திருந்தவர் பூருவ கண்மத்தால் உந்தி பர போக்கரை போயினர் உந்தி பர கண்மத்தை அன்றி கடவுளிலை எனும் வன்மத்தராயினர் உந்தி பர வஞ்ச செருக்கினால் உந்தி பர கண்மம் பலந்தரும் கர்த்தர் பழித்து செய் கண்மம் பலங்கண்டார் உந்தி பர கர்மம் பலங்கண்டார் உந்தி பர கர்வமகன்றனர் உந்தி பர காத்தருள் என்று கரைய கருணை கண் சேர்த்தருள் செய்தனர் உந்தி பர சிவன உபதேசமிதுந்தி பர உட்கொண்டொழுக உபதேச சாரத்தை உட்கொண்டெழுஞ்சுக உந்தி பர உட்கொண்டெழுஞ்சுக உந்தி பர ஊட்டுபெண் பொழிந்திடும் உந்தி பர சார உபதேச சாரமுச்சாரவே சேர களி சேரருந்தி பர தீர துயர் தீரருந்தி பர கண்மம் பயன்றல கர்த்தன தானயா கண்மங்கடவுளோ உந்தி பர கண்மங்கடவுளோ உந்தி பர கண்மஞ்சடமதாலுந்தி பர வினையின் விளைவு விளைவுற்று வித்தாய் விளைகடல் வீழ்த்திடும் உந்தி பர வீடு தரலில்லை உந்தி பர கருத்தனு காட்கும் நிக்காமிய கண்மோ கருத்தை திருத்தியதுந்தி பர கருத்தை திருத்தியதுந்தி பர கதிவழி காண்பிக்கும் உந்தி பர கதிவழி காண்பிக்கும் உந்தி பர திடமீது பூசை ஜபமும் தியானம் உடல் வாக்குல தொழிலுந்தி பர உடல் வாக்குல தொழிலுந்தி பர உயர்வாகும் ஒன்றில் ஒன்றுந்தி பர உயர்வாகும் ஒன்றில் ஒன்றுந்தி பர எண்ணூறு யாவும் இறையூருவாமென எண்ணி வழிபடலுந்தி பர எண்ணி வழிபடலுந்தி பர ஈசன பூசனை உந்தி பர பழுத்ததில் வாக்கு வாய்க்குஜபத்தில் விழுப்பமானானதாருந்தி பர விளம்பூமி தியானமும் உந்தி பர விட்டு கருதனில் ஆறுனை வீழ்ச்சி போல் விட்டிடாதுண்ணலே உந்தி பர விட்டிடாதுண்ணலே உந்தி பர விசேடமா முன்னவே யுந்தி பர அணிய பாவத்தின் அவனகமாகும் மனநீய பாவமே உந்தி பர அனைத்தினும் உத்தமம் உந்தி பர பாவபலத்தினா பாவனாதீத சர்பாவ திருத்தலே உந்தி பர பாவ திருத்தலே உந்தி பர பரபத்தி தத்துவம் உந்தி பர உதித்த விடத்தில் ஒடுங்கியிருத்த அது கண்மம் பக்தியும் உந்தி பர அது யோக ஞானமும் உந்தி பர. வலியுள்ளடக்க வளைபாடு விட்டோ உளமும் ஒடுங்குறும் உந்தி பர. உளமும் ஒடுங்குறும் உந்தி பர. ஒடுக்க உபாயமே துந்தி பர. உளமும் உயிரும் உணவும் செயலும் உளவாங்கில இரண்டுந்தி பர. ஒன்றவற்றின் மூலம் உந்தி பர. இளைய மூணாசம் இரண்டாம் ஒடுக்க மிளைய துளிதழும் உந்தி பர. இளைய துளிதழும் உந்தி பர. எழாதுரு மாய்ந்ததே உந்தி பர. ஒடுக்க வலியை ஒடுங்கு மூலத்தை விடுக்கவேயோர் வழி உந்தி பர. பியுமதனுரு உந்தி பர. மனமுரு மாயமென் மண்ணு மாயோகி தனக்கோர் செயலில்லை உந்தி பர. தனக்கோர் செயலில்லை உந்தி பர. தண்ணியில் சார்ந்தன உந்தி பர. வெளிவீழ எங்களை விட்டு மனந்தன் ஒளிருரு மோர்தலை உந்தி பர. உண்மை உணர்ச்சியார் உந்தி பர. மனத்தினுருவை மறவாது சாவர் மனமென ஒன்றிலை உந்தி பர. மனமென ஒன்றிலை உந்தி பர. மார்க்கமேராக்குமேருந்தி பர. எண்ணங்களே மனம் யாவினும் நானேனும் எண்ணமே மூலமா உந்தி பர. யானாமன மென உந்தி பர. நானந்தெழுமிடம் மேதன நாடாவோ நான் தலை சாய்ந்திடும் உந்தி பர. நான் தலை சாய்ந்திடும் உந்தி பர. ஞான விசாரமேருந்தி பர. நானானின் தானத்து நானாவின் தானது தானாகத் தோன்றுமேயுந்தி பர. தானது பூன்ற மருந்தி பர. நான் என்னும் சொற்பொருள் தாமது நாளுமே நானற்ற தூக்கத்தா உந்தி பர. நானற்ற தூக்கத்தார் உந்தி பர. நமதின்மை நீக்கத்தால் உந்தி பர. உடல் போரியுள்ளம் உயிரும் எல்லாம் ஜடமஜ தானத்தார் உந்தி பர. சத்தான நானல்ல உந்தி பர. உள்ளதுணர உணர்வே இன்மை உள்ளதுணர்வாகும் உந்தி பர. உள்ளதுணர்வாகும் உந்தி பர. உணர்வே நாமாயுளம் உந்தி பர. இருக்கும் இயற்கையால் ஈச ஜீவர்கள் ஒரு பொருளே யாவருந்தி பர. உபாதி உணர்வெறையுந்தி பர. தன்னை உபாதி விட்டோர்வது தானீசன் தன்னை உணர்வதால் உந்தி பர. தன்னை உணர்வதால் உந்தி பர. தானாயொளிர்வதால் உந்தி பர. தானாயிருத்தலே தன்னை அறிதலா தானிரண்டற்றதாருந்தி பர. தன்மையினிட்ட ஏதுந்தி பர. அறிவறியாவையும் மற்றறிவே அறிவாகும் உண்மையில் உந்தி பர. அறிவாகும் உண்மையில் உந்தி பர. அறிவதற்கொன்றில்லை உந்தி பர.
தனியாலையாதென தான் தேறிகிற்பின் தானாதி அனந்த சத்துந்தி பர அகண்ட சிதானந்தம் உந்தி பர பந்த வீடற்ற பரசூகமுற்றவா இந்த நிலை நிற்றல் உந்தி பர இந்த நிலை நிற்றலுந்தி பர இறைவனி நிற்றலாருந்தி பர யானற்றிலவது திரிநேதுவது தான் தவமன்றொரு உந்தி பர தானாம் ரமணேசன் உந்தி பர தானாம் ரபதேசன் உந்தி பர. பல்லாண்டு பல்லாண்டு பற்பன்னு ஆயிரம் பல்லாண்டு பல்லாண்டு உந்தி பர பார்மிசை வாழ்கவே உந்தி பர. இசையோடு போரும் செவிமாடு போரும் வசையற தேர்வோரும் உந்தி பர வாழி பல ஊழி உந்தி பர. கற்கும் அவர்களும் கற்றுணர்ந்தார்க்குந்தான் நிற்கும் அவர்களும் உந்தி பர நீடூழி வாழியே உந்தி பர நீடூழி வாழியே உந்தி பர. நமோ ரமணா.